அன்பான தேவ ஜனங்களுக்கு மேய்ப்பரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நல்வாழ்த்துகள். இன்றைய செய்தியின் தலைப்பு, நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் அதிகமாய் செய்கிறவர். தேவன் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் எவைகளை நாம் வேண்டிக் கொள்கிறோமோ அவைகளை வேண்டிக் கொள்வதற்கோ அதிகமாக செய்வதற்கு அவர் வல்லவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நமது தேவை என்பது என்ன என்பதை நாம் முழங்காலிட்டு அவரிடம் விண்ணப்பம் பண்ணுவதற்கு முன்னமேயே அவர் அறிந்திருக்கிறார். நம்மோடு இருக்கக்கூடிய ஆவியானவர் நமது இச்சைகளையும் ஆசைகளையும் அறிந்திருப்பதினால் தேவனுக்கு அது தெளிவாக வெளிப்படுத்த வெளிப்படுத்தப்படுகிறது. மத்தேயு ஆறு ஏழு எட்டு இப்படி சொல்லுகிறது.
அன்றியும் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அலப்பாதேயுங்கள். அவர்கள் அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்கிறார்கள். அவர்களைப் போல நீங்கள் செய்யாதிருங்கள். உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார்.
இனி நீங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் உங்களில் வாசம் பண்ணுவதால் உங்கள் நினைவுகள் என்ன என்பதை அவர் அறிந்திருக்கிறார். உங்களுக்கு என்ன வேணும், நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதையெல்லாம் ஆவியானவர் உணர்ந்திருக்கிறார், அறிந்திருக்கிறார். எபேசியர் மூணு இருபது இருபத்தொன்னு இப்படி சொல்லுகிறது.
நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின் படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென்.
இனி சத்தியம் வேதத்தில் விளக்கப்பட்டுள்ளது. நாம் விசுவாசம் உள்ளவர்களாயிருந்து தேவனுடைய தேவனுக்கு முன் தாழ்மை உள்ளவர்களாக அவர் மீது அன்பு கொண்டவர்களாக எதை கேட்கிறோமோ அதை நமக்கு கேட்பதற்கும் கேட்பதற்கும் அதிகமான காரியங்களை அவர் செய்கிறார். சில காரியங்கள் ஒருவேளை நாம் கேட்பது தகாததா இருக்கலாம். பின்னர் வரும் காலங்களில் அதனால் நமக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். அதற்கு ஏற்றவாறு அவர் நமது விண்ணப்பங்களை பூர்த்தி செய்கிறார். இனி தா ஒன்று இரண்டு உண்மையிலேயே அப்படி செய்யப்பட்டதா என்பதற்கு ஒன்றிரண்டு சாம்பிள்ஸ், அதாவது ஒன்றிரண்டு உதாரணங்களை நாம் வேதத்திலிருந்து பார்க்கலாம். தான் வேண்டிக் கொண்டதற்கு மிகவும் அதிகமாக கர்த்தரிடம் பெற்றவர்களில் பிரதானமாக சொல்லப்படக்கூடியவர் சாலோமன் ராஜா. சாலோமன் ராஜா கர்த்தரிடம் சொப்பனத்தில் கர்த்தர் என்ன வேண்டும் என்று கேட்டபொழுது, கர்த்தருக்கு உகைந்த உகந்தவைகளையே கேட்டபொழுது கந்தர் கர்த்தர் சந்தோஷப்பட்டு அவன் வேண்டிக் கொண்டதற்கு அதிகமான காரியங்களை அவர் செய்தார் என்று ஒன்று ராஜாக்கள் புஸ்தகத்தில் நாம் வாசிக்கிறோம். கிபியோனுக்கு போயிருந்த சாலோமனிடம் சொப்பனத்தில் கர்த்தர் வெளிப்பட்ட பொழுது அவன் கேட்டது, ஏன் கிபியோன் என்றால் அந்த சமயத்தில் ஆலயம் எருசலேமில் கட்டப்படவில்லை. இஸ்ரவேலர்களெல்லாம் மேடையிலே பலியிட்டார்கள். கிபியோனிலே ஒரு பெரிய மேடை இருந்தது. அதிலேயே அவர்கள் இஸ்ரவேலர்களெல்லாம் தேவனுக்கு பலியிட்டு கொண்டிருந்தார்கள். ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் மூன்று ஒன்றிலிருந்து ஐந்து வரை வாசிப்பீர்களே ஆனால்,
சாலமோன் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனுடைய சம்பந்தம் கலந்து பார்வோனின் குமார்த்தியை விவாகம் பண்ணி தன்னுடைய அரண்மனையையும் கர்த்தருடைய ஆலயத்தையும் எருசலேமின் சுற்றுமதிலையும் கட்டி தீரும் மட்டும் அவன் அவளை தாவீதின் நகரத்தில் கொண்டு வந்து வைத்தான். அந்நாட்கள் மட்டும் கர்த்தருடைய நாமத்திற்கு ஒரு ஆலயம் கட்டப்படாதிருந்ததினால் ஜனங்கள் மேடைகளிலே பலியிட்டு வந்தார்கள். சாலமோன் கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து தன் தகப்பனாகிய தாவீதின் கட்டளைகளில் நடந்தான். ஆனாலும் அவன் மேடைகளிலே பலியிட்டு தூபம் காட்டி வந்தான். அப்படியே ராஜா பலியிட கிபியோனுக்கு போனான். அது பெரிய மேடையாயிருந்தது. அந்த பலிபீடத்தின் மேல் சாலமோன் ஆயிரம் சர்வாங்க தகன பலிகளை செலுத்தினான். கிபியோனிலே கர்த்தர் சாலமோனுக்கு ராத்திரியில் சொப்பனத்திலே தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொன்னார்.
இனி கர்த்தர் கர்த்தருடைய கேள்விக்கு உத்தரமாக சாலோமன் கேட்டது, அவன் என்ன கேட்டான் என்பதை அந்த வேத வாக்கியங்கள் மூலமே நாம் அறிந்து கொள்ளலாம். ஒன்று ராஜாக்கள் மூணு ஆறிலிருந்து ஒன்பது வரை.
அதற்கு சாலமோன், என் தகப்பனாகிய தாவீது என்னும் உமது அடியான் உம்மை பற்றி உண்மையும் நீதியும் மன நேர்மையுமாய் உமக்கு முன்பாக நடந்தபடியே தேவரீர் அவருக்கு பெரிய கிருபை செய்து அந்த பெரிய கிருபையை அவருக்கு காத்து இந்நாளில் இருக்கிறபடியே அவருடைய சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற ஒரு குமாரனை அவருக்கு தந்தீர். இப்போதும் என் தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் உமது அடியேனை என் தகப்பனாகிய தாவீதின் ஸ்தானத்திலே ராஜாவாக்கினீரே. நானோ என்றால் போக்குவரவு அறியாத சிறு பிள்ளையாயிருக்கிறேன். நீர் தெரிந்து கொண்டதும் ஏராளத்தினால் எண்ணிக்கைக்கு அடங்காததும் இலக்கத்திற்கு உட்படாததுமான திரளான ஜனங்களாகிய உமது ஜனத்தின் நடுவில் அடியேன் இருக்கிறேன். ஆகையால் உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் நன்மை தீமை இன்னதென்று வகையறுக்கவும் அடியேனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும். ஏராளமாயிருக்கிற இந்த உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்க யாராலே ஆகும் என்றான்.
சாலோமன் ராஜா கேட்ட காரியங்கள் கர்த்தரின் பார்வைக்கு உகந்ததாகவும் ஒரு மிகுந்த உகந்த விண்ணப்பமா விண்ணப்பமாய் இருந்தபடியால் அவர் மிகவும் சந்தோஷப்பட்டு அவன் கேட்டவைகளை அவனுக்கு கட்டளையிட்டார். எது தேவனுக்கு உகந்ததாக நாம் கேட்கிறோமோ விண்ணக்கிறோம் விண்ணப்பிக்கிறோமோ அதை அப்படியே அவர் செய்து விடுகிறார். அப்படித்தான் இங்கும் எவைகளையெல்லாம் சாலோமன் கேட்டானோ அவைகளையெல்லாம் அவர் செய்தார். அது மட்டுமல்லாமல் அது ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் மூன்று பத்திலிருந்து பன்னிரண்டு வரை வாசிப்பீர்களே ஆனால் அது தெரியும்.
சாலமோன் இந்த காரியத்தை கேட்டது ஆண்டவருடைய பார்வைக்கு உகந்த விண்ணப்பமாயிருந்தது. ஆகையினால் தேவன் அவனை நோக்கி, நீ உனக்கு நீடித்த நாட்களை கேளாமலும் ஐஸ்வர்யத்தை கேளாமலும் உன் சத்துருக்களின் பிராணனை கேளாமலும் நீ இந்த காரியத்தையே கேட்டு நியாயம் விசாரிக்கிறதற்கு ஏற்ற ஞானத்தை உனக்கு வேண்டிக் கொண்டபடியினால் உன் வார்த்தைகளின் படி செய்தேன். ஞானமும் உணர்வும் உள்ள இருதயத்தை உனக்கு தந்தேன். இதிலே உனக்கு சரியானவன் உனக்கு முன் இருந்ததும் இல்லை, உனக்கு சரியானவன் உனக்கு பின் எழும்புவதும் இல்லை.
இனி அவன் கேட்டதை கொடுத்ததுமன்றி அவன் அவர் மேல் விசுவாசமுடையவனாக அவருக்கு உகந்ததை கேட்டதினால் அவர் சந்தோஷப்பட்டு சாலோமன் கேட்டவைகளுக்கு கூடுதலானவைகளையும் அவனுக்கு கொடுத்தார். அவன் விண்ணப்பத்ததை விண்ணப்பித்ததை விட கூடுதலானதை. ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் மூன்று பதிமூன்றிலிருந்து பதினாலு வரை வாசிப்பீர்களே ஆனால்,
இதுவும் அன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் உனக்கு தந்தேன். உன் நாட்களில் இருக்கிற ராஜாக்களில் ஒருவனும் உனக்கு சரியானவன் இருப்பதில்லை. உன் தகப்பனாகிய தாவீது நடந்தது போல நீயும் என் கட்டளைகளையும் என் நியமங்களையும் கைக்கொண்டு என் வழிகளில் நடப்பாயாகில் உன் நாட்களையும் நீடித்திருக்க பண்ணுவேன் என்றார்.
இவ்வளவும் கொடுத்தும் தேவன் மிகவும் சந்தோஷப்பட்டும் எல்லா ஐஸ்வர்யங்களையும் பெற்றும் சந்தோஷமாக தனது ஆட்சி செய்து கொண்டிருந்த அந்த ராஜா சாத்தானுக்கு இடம் கொடுத்தான்.
சாத்தானால் பிறப்பிக்கப்பட்ட இச்சைகளுக்கு தன் மனதை செலுத்தினான். அங்குதான் அவனுக்கு பிரச்சனை வந்தது. இவைகளெல்லாம் தேவன் கொடுத்தும் கூட அநேக காரியங்களில் தேவனுடைய கட்டளைகளை மீறி அவன் நடந்தான். இதனால் ரெண்டு விசை அவனை எச்சரித்தும் பயமில்லாம பயனில்லாமல் சாலோமன் தேவ கோபத்திற்கு ஆளானான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் ஆறிலிருந்து பதிமூன்று வரை வாசிப்பீர்களேயானால்,
சாலொமோன் தன் தகப்பனாகிய தாவீதைப் போல கர்த்தரை பூரணமாய் பின்பற்றாமல் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். அப்பொழுது சாலொமோன் எருசலேமுக்கு எதிரான மலையிலே மோவாபியரின் அருவருப்பாகிய காமோசுக்கும் அம்மோன் புத்திரரின் அருவருப்பாகிய மோலோகுக்கும் மேடையை கட்டினான். இப்படியே தங்கள் தேவர்களுக்கு தூபம் காட்டி பலியிடுகிற அந்நிய ஜாதியாரான தன் ஸ்திரீகள் எல்லாருக்காகவும் செய்தான். ஆகையால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சாலொமோனுக்கு இரண்டு விசை தரிசனமாகி அந்நிய தேவர்களை பின்பற்ற வேண்டாம் என்று கட்டளையிட்டிருந்தும் அவன் கர்த்தரை விட்டு தன் இருதயத்தை திருப்பி அவர் கற்பித்ததை கை கொள்ளாமற் போனதினால் கர்த்தர் அவன் மேல் கோபமானார். ஆகையால் கர்த்தர் சாலொமோனை நோக்கி, நான் உனக்கு கட்டளையிட்ட என் உடன்படிக்கையையும் என் கட்டளைகளையும் நீ கை கொள்ளாமற் போய் இந்த காரியத்தை செய்தபடியினால் ராஜ்யபாரத்தை உன்னிடத்திலிருந்து பிடுங்கி அதை உன் ஊழியக்காரனுக்கு கொடுப்பேன். ஆகிலும் உன் தகப்பனாகிய தாவீது நிமித்தம் நான் அதை உன் நாட்களிலே செய்வதில்லை, உன் குமாரனுடைய கையினின்று அதை பிடுங்குவேன். ஆனாலும் ராஜ்யம் முழுவதையும் நான் பிடுங்காமல் என் தாசனாகிய தாவீது நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட எருசலேமின் நிமித்தமும் ஒரு கோத்திரத்தை நான் உன் குமாரனுக்கு கொடுப்பேன் என்றார்.
ஆனாலும் அவர் தாவீதில் அவர் அவனுக்கு சொன்ன அந்த பிரச்சனைகளை எல்லாம், அவனுக்கு சொன்ன அவன் அவன் விரும்பாத காரியங்களை எல்லாம் அவனுடைய தகப்பனின் நிமித்தம் அவனுடைய காரியத்தில் அதை செய்யாமல் அவனுக்கு வரப்போகிற சந்ததியின் காலத்தில் அதை செய்வேன் என்று இங்கு சொல்லியிருக்கிறார். இனி யூதாவின் ராஜாவாகிய இதில் யூதாவின் ராஜாவாகிய அமஸ்யாவை பற்றி பார்ப்பதற்கு முன்னால் இதில் மிக தெளிவான இரண்டு மூன்று காரியங்களை நாம் கண்டுகொள்ளலாம். தேவனுக்கு உகந்த வகையில் நாம் நமது விண்ணப்பங்களை வைப்போமானால், அவரை சந்தோஷப்படுத்தக்கூடிய வகையில் நாம் கேட்போமானால், அவர் அவைகளை நமக்கு செய்வது மட்டுமன்றி இன்னும் சிலவற்றை நாம் கேட்காமல் விட்டிருந்தால் அதையும் கூட சேர்த்து நமக்கு முழு ஆசீர்வாதமாக செய்ய தருகிறார் என்பதை நாம் இதிலிருந்து கண்டுகொள்ள முடிகிறது. இனி யூதாவின் ராஜாவாகிய அமசியா ராஜ்யபாரம் பண்ணும்போது ஒரு நகல் ஒரு நிகழ்வு நடந்தது, ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதை பற்றி பார்க்கலாம். ஏதோமியர்களோடு யுத்தம் பண்ண தன்னிடம் இருந்த சேனைகள் போதாதென்று இஸ்ரவேல் வடதேசத்தில் இருந்து, வடதேசம் என்று இருப்பது யூதா பென்யமீன் போக மீதி உள்ள கோத்திரங்கள், லட்சம் பல பலசாலிகளை நூறு தாலந்து வெள்ளி வெள்ளி கொடுத்து ஒரு தாலந்து முப்பத்து கிலோ முப்பத்தேழு கிலோ என்று சொல்லுகிறார்கள். ஊழியக்காரர்களை அனுப்பி கர்த்தரத்தில் வல் கர்த்தர கர்த்தரா தேவனாகிய கர்த்தரிடத்தில் தம் ஊழியக்காரர்களை அனுப்பி கர்த்தரின் வல்லமையை உணராமல் கூலிப்படைகளை அமர்த்தியது என்ன என்று அந்த தேவனுடைய மனிதன் அமசியாவை கேட்டான். இங்கே என்ன நடந்தது என்றால், அமசியா ஏதோமியர்களோடு யுத்தம் செய்வது என்று முடிவு செய்து விட்டான். அந்த படைகளை கணக்கு பார்க்கும் பொழுது ஏதோமியர் மிகவும் படைபலமுடையவர்களாக இருந்தார்கள். ஏதோமியர் என்றால் ஏசோவின் ஏசாவின் வம்சத்தார். அப்பொழுது இவன் தனக்கு இருந்த படைபலம் போதாது என்று அவன் அந்த வடக்கு தேசத்தில், அதாவது எப்ராஹிம் தொடங்கி கடைசி நப்தலி நாடு வரை உள்ள எல்லா நாடுகளிலிருந்தும் படைகளை திரட்டினான். அவர்களுக்கு கூலி கொடுத்து அவர்களை அனுப்பித்தான். அதன்படியாக நூறு தாலந்து வெள்ளி கொடுத்து அவன் எத்தனை பேரை ஒரு ஒரு லட்சம் பலசாலிகளை அவன் தனது படைகளுக்கு அதிகமாக வடதேசத்திலிருந்து கூட்டினான். அப்பொழுது அங்கு வந்த தேவ மனுஷன் மனிதன் அவருக்கு எச்சரித்து, எதுக்கு இந்த படைகளை எல்லாம் நீ அதிகமாக கூட்டுகிறாய்? உன் தேவனிடம் போய் நீ முறையிடு. உன் தேவனை பார்க்கலுமா இந்த லட்சம் பேர் அதிகமாக உனக்கு உதவி செய்ய போகிறார்கள் என்று சொன்ன பொழுது அவன் என்ன செய்தான் என்றால், அதிகமாக அவன் கூட்டியிருந்த அந்த ஜனங்களை எல்லாம் அனுப்பிவிட்டான். அனுப்பிவிட்டு தனது பலத்தோடு அந்த தீர்க்கதரிசி சொன்னது போல எதோமியருக்கு எதிராக போனான். அவனுக்கு வெற்றி கிடைத்தது என்று இங்கு போடப்பட்டிருக்கும். ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஐந்து ஐந்திலிருந்து பனிரெண்டு வரை வாசிப்பீர்களேயானால்,
அமத்சியா யூதா மனுஷரை கூடி வர செய்து அவர்கள் பிதாக்களுடைய வம்சங்களின் படியே யூதா பென்யமீன் தேசங்கள் எங்கும் ஆயிரம் பேருக்கு அதிபதிகளையும் நூறு பேருக்கு அதிபதிகளையும் வைத்து இருபது வயது முதற்கொண்டு அதற்கு மேற்பட்டவர்களை இலக்கம் பார்த்து யுத்தத்திற்கு புறப்படவும் ஈட்டியையும் கேடகத்தையும் பிடிக்கவும் தக்க யுத்த வீரர் மூன்று லட்சம் பேர் என்று கண்டான். இஸ்ரவேலிலும் லட்சம் பராக்கிரமசாலிகளை நூறு தாலந்து வெள்ளி கொடுத்து கூலிக்கு அமர்த்தினான்.
தேவனுடைய மனுஷன் ஒருவன் அவனிடத்தில் வந்து, ராஜாவே, இஸ்ரவேலின் சேனை உம்முடனே வரலாகாது. கர்த்தர் எப்பிராயீமின் சகல புத்திரராகிய இஸ்ரவேலோடும் இருக்கவில்லை. போக மனதானால் நீர் போம், காரியத்தை நடும், யுத்தத்திற்கு திடன் கொண்டு நில்லும். தேவன் உம்மை சத்ருவுக்கு முன்பாக விழப்பண்ணுவார். ஒத்தாசை செய்யவும் விழப்பண்ணவும் தேவனாலே கூடும் என்றான். அப்பொழுது அமத்சியா, அப்படியானால் நான் இஸ்ரவேலின் சேனைக்கு கொடுத்த நூறு தாலந்திற்காக செய்ய வேண்டியது என்ன என்று தேவனுடைய மனுஷனை கேட்டான். அதற்கு தேவனுடைய மனுஷன், அதை பார்க்கிலும் அதிகமாய் கர்த்தர் உமக்கு கொடுக்க கூடும் என்றான். அப்பொழுது அமத்சியா எபிராயிமரில் தன்னிடத்துக்கு வந்த சேனையை தங்கள் வீட்டிற்கு போய்விட பிரித்து விட்டான். அதனால் அவர்களுக்கு யூதாவின் மேல் மிகுந்த கோபம் மூண்டு உக்கிரமான எரிச்சலோட தங்களிடத்திற்கு போனார்கள். அமத்சியாவோ திடன் கொண்டு தன் ஜனத்தை கூட்டி உப்பு பள்ளத்தாக்குக்கு போய் சேயீர் புத்திரரில் பதினாயிரம் பேரை வெட்டினான். யூதா புத்திரர் பதினாயிரம் பேரை உயிரோடு பிடித்து ஒரு கன்மலை உச்சியிலே கொண்டு போய் அவர்கள் எல்லாரும் நொறுங்கி போகத்தக்கதாய் கன்மலை உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட்டார்கள்.
எப்படி இதில் அவன் அந்த இது வாசிக்கப்பட்ட வசனத்திலிருந்து எப்படி அவன் சேயீர் மலையில் வாழ்ந்த அந்த ஏதோமியர்களை எப்படி அவன் மேற்கொண்டான் என்று இங்கு போடப்பட்டிருப்பதை நாம் பார்த்தோம். அவனுக்கு அதிகமான பலசாலிகள் அங்கு இல்லை. ஆனாலும் தேவனுடைய கிருபை அவனோடு இருந்ததினால் அவன் ஜெயித்தான். எந்தவித காரியத்தையும் மேற்கொள்வதற்கு உங்களுக்கு தேவன் தேவைப்படுகிறார். தேவனுடைய கிருபை தேவைப்படுகிறது. தேவனுடைய அந்த அன்பு தேவைப்படுகிறது. நீங்கள் அவர்கள் அந்த தேவன் மேல் விசுவாசம் உள்ளவர்களாயும் தேவனால் இவைகளை செய்யக்கூடும் என்ற முழுமையான விசுவாசம், பூரணமான விசுவாசம் உங்களுக்கு இருக்குமானால் தேவன் அவைகளை நிச்சயமாக செய்வார். நீங்கள் அப்படி விசுவாசம் கொண்டிருக்கிறீர்களா என்பதை உங்களோடு இருக்கக்கூடிய அந்த ஆவியானவர் உணர்ந்து அதற்கு தகுந்தவாறு அவர் காரியங்களை நகர்த்துவார். இனி ஒரு குழந்தை இல்லாமல் சமூகத்தாலும் சொந்த சொந்தக்காரராலும் அவமானப்படுத்தப்பட்ட அன்னாள் தேவனிடம் ஒரு குழந்தைக்காக மன்றாடினாள். தேவன் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கட்டளையிட்டால் தேவனுடைய ஊழியத்திற்கே விட்டு விடுவதாகவும், மலடி என்ற பெயர் அவள் அவலம் பேரிலிருந்து விடுபடுவதே தனக்கு முக்கியமானது என்றும் அவள் தேவனிடம் முறையிட்டாள். அவளுடைய விசுவாசத்தை பார்த்த தேவன் அவளுக்கு அவள் கேட்ட ஒரு குழந்தையை மட்டுமல்ல, அது போக இன்னும் ஐந்து குழந்தைகளை சேர்த்து அவளுக்கு கொடுத்தார் என்று நாம் ஒன்று சாமுவேல் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். அதை சற்று விரிவாக பார்க்கலாம். பிள்ளை இல்லாதிருந்ததினால் அன்னாள் தன் வீட்டாரில் வீட்டாராலேயே விசனப்படுத்தப்பட்டாள். இது உலகத்திலே நடக்கக்கூடிய காரியம். ஒன்று சாமுவேல் ஒன்று ஒன்றிலிருந்து ஏழு வரை வாசிப்பீர்களே ஆனால்,
எப்பிராயீம் மலை தேசத்தில் இருக்கிற சோப்பீம் எனப்பட்ட ராமதாயீம் ஊரானாகிய ஒரு மனுஷன் இருந்தான். அவனுக்கு எல்கனா என்று பேர். அவன் எபிராயிமன் ஆகிய சூப்புக்கு பிறந்த தோகுவின் குமாரனாகிய எலிகூவின் மகனான ஏரோகாமின் புத்திரன். அவனுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தார்கள். ஒருத்தி பேர் அன்னாள், மற்றவள் பேர் பெனின்னாள். பெனின்னாளுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள், அன்னாளுக்கோ பிள்ளை இல்லை. அந்த மனுஷன் சீலோவிலே சேனைகளின் கர்த்தரை பணிந்து கொள்ளவும் அவருக்கு பலியிடவும் வருஷந்தோறும் தன் ஊரிலிருந்து போய் வருவான். அங்கே கர்த்தரின் ஆசாரியரான ஏலியின் இரண்டு குமாரராகிய ஓப்னியும் பினேகாசும் இருந்தார்கள். அங்கே எல்கனா பலியிடும் நாளிலே அவன் தன் மனைவியாகிய பெனின்னாளுக்கும் அவளுடைய எல்லா குமாரருக்கும் குமார்த்திகளுக்கும் பங்கு போட்டு கொடுப்பான். அன்னாளை சிநேகித்தபடியினால் அவளுக்கு இரட்டிப்பான பங்கு கொடுப்பான். கர்த்தரோ அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தார். கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்தபடியினால் அவளுடைய சக்களத்தி அவள் துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாள். அவள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போகும் சமயத்தில் அவன் வருஷந்தோறும் அந்த பிரகாரமாய் செய்வான். இவள் அவளை மனமடிவாக்குவாள். அப்பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள்.
இது மனிதர்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய காரியங்கள். இன்னொருவர் மனம் புண்படியாக புண்படும்படியாக நாம் நடக்கக்கூடாது. அது தேவனுக்கு இஷ்டமில்லாதது. நீங்கள் அப்படி நடப்பீர்களேயானால் அதை தேவனுக்கே நீங்கள் செய்ததாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர் அதை விரும்ப மாட்டார். அடுத்ததாக, தனக்கு ஒரு மகனை கொடுத்தால் அவனுக்கே அதை திருப்பி கொடுப்பதாக கொடுப்பதாக பொருத்தனை செய்து விண்ணப்பித்தாள். இந்த பொருத்தனை செய்வது என்பது அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை வந்து கொண்டே இருக்கிறது. தேவன் எப்பொழுதும், கடவுள் எப்பொழுதும் உங்களோடு பொருத்தனை கேட்பதில்லை. தேவனாக செய்வதே அதை நாம் உடன்படிக்கை என்று சொல்லுகிறோம். பொருத்தனை மனிதன் தேவனோடு செய்வதை பொருத்தனை என்று சொல்லுகிறோம். இந்த பொருத்தனையை மனிதன் அடிக்கடி செய்வது, எனக்கு அது நடந்து விட்டால், நான் பரீட்சையில் இவ்வளவு மார்க் வாங்கிவிட்டால் நான் இதை செய்வேன் அதை செய்வேன் என்று. உங்களுக்கு என்ன வேண்டும் என்பது அவருக்கு தெரியும்.
உங்கள் நீங்கள் எப்படியான வாழ்க்கை வாழப் போகிறீர்கள் என்பதும் அவருக்கு தெரியும். ஆகையினால் அவரிடம் விண்ணப்பியுங்கள். ஆண்டவரே, உமக்கு சுத்தம் இருந்தால் எனக்கு இவைகளை எல்லாம் செய்யும் என்று சொல்லுங்கள். அது நல்ல நல்லதாக இருக்கும். இனி பொருத்தனை எப்படி செய்து கொண்டாள் என்பதை ஒன்று சாமுவேல் ஒன்று பத்திலிருந்து பதினொன்று வரை வாசிப்பீர்களேயானால்,
அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுப்பேன். அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள்.
கர்த்தர் அன்னாவின் விண்ணப்பத்திற்கு செவி கொடுத்து அவள் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்தார். சாமுவேல் என்ற பெரிய தீர்க்கதரிசி அவன் அவளுடைய மகனாக தேவன் கொடுத்தார். தான் ஏற்படுத்திய பொருத்தனையின்படி சாமுவேலை தேவ சமூகத்தில் கொண்டு போய் விட்டாள். முதலிலே குழந்தை ஆரம்பத்தில் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னால் நான் குழந்தையை தந்து விடுவேன் என்று பொருத்தனை பண்ணியவள் குழந்தையை எழுந்து விளையாடி குழந்தையை தாயாரின் பராமரிப்பில் இருந்த பொழுது அவளுடைய மனம் சிறிது மாறுபட்டிருக்கலாம். எவ்வளவு நாள் அவள் காலம் தாழ்த்த முடியுமோ, காலம் தாழ்த்தி அந்த மகனை தன்னோடு வைத்து கொள்ள முடியுமோ அதுவரை செய்தாள். ஆனால் தேவனுடைய தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவர் மேல் அன்பாக இருந்து விசுவாசமாக இருந்ததினால் அவள் அவள் செய்த அந்த பொருத்தனையை அவள் பூர்த்தி செய்தாள் என்று நாம் வாசிக்கிறோம். ஒன்று சாமுவேல் ஒன்று இருபது.
சில நாள் சென்ற பின்பு அன்னாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டாள்.
இனி தான் ஏற்படிய பொருத்தனையின்படி சாமுவேலை தேவ சமூகத்தில் கொண்டு போய் விட்டு விட்டாள். அதை வாசிக்கலாம். ஒன்று ஒன்று சாமுவேல் ஒன்று இருபத்தி நாலு இருபத்தைந்து.
அவள் அவனை பால் மறக்க பண்ணின பின்பு மூன்று காளைகளையும் ஒரு மரக்கால் மாவையும் ஒரு துருத்தி திராட்சரசத்தையும் எடுத்துக்கொண்டு அவனையும் கூட்டிக் கொண்டு சீலோவில் இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்துக்கு போனாள். பிள்ளை இன்னும் குழந்தையாயிருந்தது. அவர்கள் ஒரு காளையை பலியிட்டு பிள்ளையை ஏலியினிடத்தில் கொண்டு வந்து விட்டார்கள்.
இப்படி அவள் செய்த பொருத்தனைக்காக மட்டுமின்றி அவர் தன் அவர் தன்மேல் கொண்டிருந்த பூரணமான விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் தன்னால் க கர்த்தரால் எல்லாம் கிடைக்கும் என்று நம்பி அவர் தேவனை விண்ணப்பித்ததினால் தேவன் அவளுக்கு அவளுக்கு சாமுவேல் அல்லாமல் இன்னும் ஐந்து குழந்தைகளை கொடுத்தார் என்று வாசிக்கிறோம். ஒன்று சாமுவேல் ரெண்டு இருபத்தி ஒன்று.
அப்படியே கர்த்தர் அன்னாளை கடாட்சித்தார். அவள் கர்ப்பம் தரித்து மூன்று குமாரரையும் இரண்டு குமார்த்திகளையும் பெற்றாள். சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் கர்த்தருடைய சந்நிதியில் வளர்ந்தான்.
முடிப்பதற்கு முன்னால் தேவன் தேவனிடம் நீங்கள் அன்பு கூறும் பொழுது ரோமர் எட்டு இருபத்தெட்டு சொல்லுகிறது, எல்லாம் உங்களுக்கு நன்மைக்கு ஏதுவானவர்களாக நடக்கும் என்று. அதன்படி இப்போதும் நாம் செய்ய வேண்டியது, தேவனிடம் எவைகளையெல்லாம் வேண்டும் என்று விண்ணப்பிக்கிறீர்களோ அவை அனைத்தையும் தேவன் செய்ய வல்லவராயிருக்கிறார், அதன் மேலாகவும் செய்ய வல்லவராயிருக்கிறார் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். இன்னும் ஒரு பெரிய காரியம், வருங்காலத்தில் நீங்கள் வேண்டிக் கொள்வதை உங்களுக்கு அனுமதித்தால் என்ன நடக்கும் என்பதும் தேவனுக்கு தெரியும். ஒருவேளை அவைகள் உங்களுக்கு பாதகமாக நடக்குமேயானால் அவர் நீங்கள் கேட்கும் விண்ணப்பத்தை செய்ய மாட்டார். ஆகையால் பொறுமையோடு இருங்கள், பொறுமையோடு இருந்து தேவனோடு கேளுங்கள், அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் விவரிப்பார். அன்பான பிதாவே, மீட்பரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவே, அன்றாடம் எங்களை வழி நடத்தும் ஆவியானவரே, உமது பிள்ளைகளுடைய இந்த அபிலாஷைகளை தேவனிடம் இருந்து நாம் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். எதை வேண்டுமானாலும் தேவனிடம் இருந்து கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் என்கிற இந்த ஒரு ஆசையை, இந்த ஒரு எண்ணத்தை நீர் உறுதி செய்யும். அவர்களுக்கு அவர்கள் கேட்கிற எல்லா காரியங்களையும் அவர்களுக்கு ஏற்றவாறு நீராய் அவைகளை செய்யும். சில சமயங்கள் கேட்பது என்னவென்று தெரியாமல் கேட்கிறார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு உணர்த்தும். இதை நீ செய்ய போவதற்காக கோடான கோட நன்றி. ஆமீன்.